ஓகே, பொ.ம.சி பார்க்கறதுல ஸ்டெப் 1 பார்த்துட்டோம், ஸ்டெப் 2 பார்த்துட்டோம், ஸ்டெப் 3. ஸ்டெப் 3 என்னன்னு பார்த்தாடா ஸ்டெப் 1ஐயும் ஸ்டெப் 2வையும் பெருக்கிறது தான் ஸ்டெப் 3. கிளியரா பாரு, ஒரு கேள்வி தெளிவாக வழங்கப்படுத்துறேன். இப்ப 3 6 2ன்னு சில இலக்கம் இருக்காரு தான். இந்த இலக்கத்துக்கு முதல்ல அது பொ.ம.சி பார்க்கணும். 3 6 ஸ்டெப் 1ல செஞ்ச மாதிரி பொதுவா இருக்கிறதுனால வெளியாக்குவோம். 1, 2, 2. இங்க பொதுவா இருக்கிறது 2, 1, 1, 1. ஸோ 3 2 6. எக்ஸ்ல உயர்ந்த அடுக்கு எக்ஸ் வர்க்கம், வையில உயர்ந்த வழுக்கு ஓராம் வலு. ஒப்ப ஒன்றை போட தேவையில்லை, விளங்கப்பட்டு சொல்லி நினைக்கிறேன். கிளியரா? ஸோ ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 ரெண்டே பெருக்கி வரது தான். ஸ்டெப் 1 செஞ்ச அதே வேலை. பொதுவாக இருக்கிறது 2 எடுப்போம். 3, 1, 2. இங்க பொதுவா இருக்கிறா இல்ல, 1 வந்தா கணக்கெடுக்க தேவையில்லை. 3 6, 6 2 12. எக்ஸ் இருக்கார், எக்ஸ்ல உயர்ந்த அடுக்கு 1 தான். வை இருக்கார், வையில உயர்ந்த வலு 2, அவ்வளவுதான். இங்க 3 6 9, 3 பொதுவா எடுத்தா 1, 3, 4. பொதுவா இருக்காருண்டா இல்ல, நான் 3 12, 12 தர 3 36. எக்ஸ்ல உயர்ந்த வலு எக்ஸ் வர்க்கம், வையில உயர்ந்த வலு வை வர்க்கம். சிம்பிள். அப்ப இங்க பாப்போம், இங்க யாராச்சும் பொதுவா இருக்காரு 4 ஒன்று எடுப்போமே. 2 முறை 2 முறை, இங்க இல்ல, அதனால 2 போடுறேன். 4ல 3 முறை இருக்கார். இங்க 2 ஒன்று பொதுவா எடுத்தா 1, 1, 3. சிம்பிள். 1 வந்தா கணக்கு எடுக்க தேவையில்ல. 3 2 6, 6 4 24, 24. எக்ஸ்ல உயர்ந்த வலு எக்ஸ், வையில உயர்ந்த வலு வை வர்க்கம். சோ இதே மாதிரி இவருக்கு என்னன்னு சொல்லி பார்த்து சொல்றீங்களா? தொடர்ந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க.